மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் வலையொலியினுடைய ஒரு கருத்தரங்கு நிகழ்வு, அதாவது இந்த நான்கு முனை போட்டி வெல்லப்போவது யார் அப்படிங்கிறத வந்து எழும்பூர்ல வந்து ஒரு உள்ளரங்க கூட்டத்தை நடத்துறதா வந்து திட்டம் போட்டிருந்தாங்க. அந்த அரங்கத்துக்குள் நடந்த அந்த நிகழ்வின் போது அங்கு வந்து நாம் தமிழர் கட்சியினரை மற்றும் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த நாஞ்சில் சம்பத் ஐயா போன்றவர் வந்து அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு சம்பவம் வந்து கேள்விப்பட முடிந்தது. மிகவும் ஒரு வருந்தத்தக்க நிகழ்வுகள் வந்து அரங்கேறி கொண்டிருப்பதை பார்க்கும்போது ரொம்பவே நமக்கு வந்து அதிர்ச்சியாகவும் அதே சமயம் கவலையாகவும் வந்து இருந்தது. நடந்த சம்பவங்கள் என்ன, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத வாருங்கள் நிகழ்ச்சிக்குள் பயணித்து அறிந்து கொள்ளலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பெரும்பாலான பெருநிறுவன ஊடகங்களும் வந்து தங்களால் வந்து முடிந்த அளவுக்கு இந்த கருத்தரங்கு விவாதங்களை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாகவும் வந்து மாறி இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா வாய்ப்பற்ற பல நபர்கள் ஒரு கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கோடியே ஒரு பேச்சாளராக இருந்திருப்பார். இப்போ எல்லா கட்சியிலுமே எல்லாருமே வந்து இப்போ தமிழ் பிரசன்னா மாதிரி இருக்க முடியாது. எல்லா கட்சியிலும் எல்லாருமே வந்து சாட்டு திருமுருகனா மாற முடியாது. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு ஆட்கள் மட்டுமே இருப்பாங்க. அப்போ நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட செய்தி தொலைக்காட்சி ஊடகங்கள் நடத்தக்கூடிய விவாத நிகழ்ச்சிகளும், அதே சமயம் நம்ம 4th Estate Tamil இன்னும் இப்படிப்பட்ட பல அரசியல் யூடியூப் வலையொலிகள் வந்து இருக்குது. அவர்கள் நடத்தக்கூடிய அந்த விவாத நிகழ்ச்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குகிறது. அதன் காரணமாக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற நிகழ்ச்சிகள் ஒரு பெரிய வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. அதன் மூலமாக நம்முடைய கட்சியில நம்ம ஒரு முகமா, ஒரு முகவரியா, ஒரு அடையாளமா மாறலாம். நாம வந்து நம்மளோட கட்சியோட கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தலாம்னு நிறைய கட்சிகள் அவங்களுடைய பேச்சாளர்களை தயார்படுத்திட்டு வராங்க நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துட்டது அப்படிங்கிறதுனால. இப்ப இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தனியார் வலையொலி ஊடகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவாத நிகழ்ச்சியை வந்து தயார்படுத்துறாங்க, திட்டம் தீட்டுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நான்கு முனை போட்டியில முந்துவது யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான தலைப்பு தான் எல்லாருமே இதுல வந்து தலைப்புல வைக்கிறாங்க தான். அப்படியாக அந்த விவாத நிகழ்ச்சியை திட்டமிடுகிற போது திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள் வந்து பங்கெடுக்கிறாங்க. அதே போல ஊடகவியலாளர் அப்படிங்கிற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய செந்தில்வேல் அவர்கள் பங்கெடுக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள், நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் அப்படின்னு சொல்லி பங்கெடுக்கிறாங்க. அதிமுக வந்து பாபு முருகவேலும் பங்கெடுக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய திருமிகு விஜயதாரணி ஆகியோர் பங்கெடுத்திருந்தாங்க. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து அவங்களுடைய சுற்றுல பேசுகிற போது எப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி துடை தெரியப்படும், ஏன்னா தொடர்ச்சியாக அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் மீதான விமர்சன கணைகளை வந்து தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரியாரை விமர்சிக்கக்கூடிய எந்த அமைப்பும் தமிழ்நாட்டுக்குள்ள வளர முடியாது என்ற கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசி அதன் பிறகு வந்து அவர் போய் அமர்கிறார். அவருடைய சுற்று வருகிறது, நாம் தமிழர் கட்சிக்கான சுற்று வருகிறது, வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு வருகிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாய்ப்புல அவருடைய பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரியார் அவர்கள் மீதான விமர்சனத்துக்கு காரணம் என்ன, நாங்கள் தொடர்ச்சியாக அதை முன்வைப்போம் அப்படின்னு அவருடைய கருத்தை வந்து பேச முனைகிறார். இப்படி பேச முனைகிற போது நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது, பெரியார் விமர்சிக்க கூடாது நீங்க அப்படின்னு கீழே இருக்கக்கூடிய சில பேர் வந்து சத்தம் போட்டிருக்காங்க. இப்ப என்ன விஷயம் தெரிய வருது அப்படின்னா, இந்த நிகழ்விற்கு ஏற்கனவே வந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தோழர்கள் பலர் வந்து செல்வதற்கு திட்டம் தீட்டி இருந்தாங்க. ஆனா இவங்க சண்டை போறதுக்கான ஒரு பிளானிங்கோட போல, பட் போகணுன்ற ஒரு பிளானிங்ல இருந்திருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை செந்தில்வேல் அவர்கள் பங்கெடுத்த ஒரு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலாச்சு. அப்பவே வந்து நிறைய பேர் வந்து நம்மெல்லாம் வந்து நம்ம ஆட்கள்லாம் வரணும்னு செந்தில்வேல் அவர்கள் பேசியிருந்தாங்க. எனவே அவருடைய ஒரு அழைப்பின் பேரில் கூட திராவிட இயக்க தோழர்கள் வந்து உள்ள அமர்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சாரார் தங்கள் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து ஸ்ரீதர் பேசுறது நீ பேசக்கூடாது, நீ பெரியார் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லி கீழே இருந்து சத்தம் போட்டுருக்கிறாங்க. ஒரு வாய் தகராறு ஒன்று மேடைக்கும் மேடைக்கு கீழே நடந்துகிட்டு இருந்திருக்குது. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் மீது செருப்பை எடுத்து வீச முயற்சி பண்ண பெரியார் இயக்க தோழர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, செருப்பை எடுத்து வீச முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த செருப்பு என்ன ஆயிடுச்சுன்னா, மேடையில் அமர்ந்திருந்த நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய முகத்துல, அந்த வாயிலேயே படுற மாதிரி, முகத்திலேயே போய் படுற மாதிரி வந்து விழுந்திருக்கிறது. இது அந்த இடத்துல இருக்கிற எல்லாரையுமே வந்து அதிர்ச்சிக்கு வந்து உள்ளாக்கி இருக்கிறது. ஏன் அப்படின்னா, எப்போதுமே வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறீங்கன்னா அதுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கலாம். நீங்க ஒரு மேடை போடுறீங்களா, அவங்க ஒரு மேடை போடலாம். நீ ஒரு கருத்து பேசுறியா, அவங்க ஒரு கருத்து பேசலாம். ஏன்னா இப்போ கருத்துக்கள் அப்படிங்கிறத தாண்டி அசிங்கமா பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறதே வந்து ஒரு ஃபேஷனா மாறக்கூடிய அளவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அது வேற. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கருத்தை வந்து ஒருத்தவங்க பேச முனைகிறாங்கன்னா அதுக்கு பேச அனுமதி கொடுக்கணும். அல்லது அந்த கருத்து தவறான கருத்துன்னு நீங்க ஒரு இடத்துல உட்காந்து பேசலாம். அல்லது அதை பதிவு செய்து அவர்களை அம்பலப்படுத்துற வேலையை நீங்க தனியா பண்ணலாம். அது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது ஜனநாயக நாட்டுல. ஆனால் இப்படியாக ஒரு வேலையை பார்க்கறது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பாசிச அணுகுமுறை அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க கட்டாயமா குறிப்பிட்டே ஆகணும். இதை செய்தது பெரியார் இயக்க தோழர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்குன்னு அங்க கலந்துகிட்டவங்க சொல்றாங்க.
அப்படி அவங்க தான் பண்ணியிருந்தாங்கன்னா அது உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்கு உரியது. இது மட்டும் இல்லாம அந்த வீசினவங்களே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதன் பிறகு வழக்கறிஞர் ஸ்ரீதர் மற்றும் நாஞ்சில் சம்பத் ஆகியோரிடம் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்க குறிப்பிடணும். இதை வந்து அதுல கலந்துகிட்ட வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களிடம் தொடர்பு ஒன்று நான் பேசினேன். அதே போல இதுல சம்பந்தப்பட்ட ஊடகத்தாரிடமும் வந்து நம்மளால வந்து தொடர்பு கொள்ள முடிந்தது. அவர்களுடைய கருத்துக்களையும் நம்மளால வந்து பெற முடிந்தது. நாஞ்சில் சம்பத் அவர்கிட்ட நம்ம உறுதிப்படுத்திட்டோம், இதை அவர் மேலதான் வந்து வீசி, அவர் மேலதான் பட்டிருக்கு, அவர் மேலதான் வந்து விழுந்திருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. எனவே இது குறித்து நாமளும் வந்து நானுமே கூட ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். நம்ம நோக்கம் வந்து இந்த மாதிரி ஐயா மேலே வீசிட்டாங்கன்னு சொல்றது தான் நோக்கமே தவிர அவரை சர்க்காசமா பேசுறாரு, அவரை நான் வந்து இழிவுபடுத்திட்டேன்னு சில பேர் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னுடைய நோக்கம் அது வரல. அவருடைய முகத்துல அவரோட வாயிலேயே விழுவதை போல அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் இங்க ரொம்ப முக்கியமானது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, உண்மையிலேயே இவங்க நாம் தமிழர் கட்சியை தான் எதிர்த்து அதை வீசினாங்களா இல்ல தவெகவை நோக்கி வீசினாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்ப வந்து எழ ஆரம்பிச்சிருக்குது. ஏன் அப்படின்னா, தவெகவினர் வந்து பல மேடைகள்ல அவங்களுடைய கட்சியினுடைய சார்பாக பேசக்கூடிய பேச்சாளர்களை ஊக்குவிப்பதற்காக எங்க பார்த்தாலும் தாவேக்காரங்க போய் நிற்கிறாங்க. தாவேக்காரங்க வந்து அந்த கரகோஷங்களையும் ஆக்ரோஷங்களையும் வெளிப்படுத்துறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டான ஆட்களா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சாளர்களுக்கு அவங்க வந்து மாறுறாங்க. பேச்சாளர்களை வந்து ஊக்குவிப்பதே கைத்தட்டல்கள் மூலமாகத்தான் பேச்சாளர்கள் வளர்றாங்க. அப்படியாக தங்கள் கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவரை வந்து ஆர்ப்பரிச்சு கொண்டாடி தீர்க்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், தொண்டர்கள். அப்படி இருக்கிற போது ஒருவேளை அவங்க இலக்கு வந்து இவ்வளவு நாளா திராவிட இயக்கத்துல பயணிச்சுக்கிட்டு இருந்த, திராவிட இயக்கத்திலேயே வந்து பேசிக்கிட்டு இருந்த ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் இன்னைக்கு போய் ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டு திமுகவையும் உதயநிதி அவர்களையும் முதல்வர் அவர்களையும் விமர்சிப்பதா அப்படிங்கிற நோக்கத்துல வீசினாங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் இப்ப வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இலக்கு வந்து ஸ்ரீதர் தான் அப்படின்னா, வழக்கு ஸ்ரீதர் தான் இலக்கு அப்படின்னா டைரக்டா வந்து அவரை அட்டாக் பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க அந்த அட்டாக்கை வந்து பின்னாடி இருந்த ஐயா மீது வந்து விழுந்திருக்கிறது. அதுக்கு தான் பெரும்பாலும் இதுக்கு தான் வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த பர்ஸ்பெக்டிவையும் சில பேர் முன்வைக்கிறாங்க இப்ப. ஸோ இந்த சம்பவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு ஆரோக்கியமற்றது, உண்மையிலேயே ஒரு தேவையற்றது, ஒரு ஜனநாயக தன்மையுள்ள ஒரு நாட்டில் நடக்கக்கூடாத ஒரு சம்பவங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. கருத்தை கருத்தால் எதிர்கொள்வதற்கு திராணி இல்லாத ஒரு கோழைகளால் மட்டும்தான் இப்படியான விஷயங்களை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் சமூக வலைதளங்கள்ல இருக்கவங்க பலரும் பகிரக்கூடிய கருத்து. அது நம்முடைய கருத்துமே கூட. காரணம் என்னன்னா, உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்குன்னா அந்த மாற்று கருத்தை நீங்க முன்வைக்கணும். அதற்கு உங்களுக்கு 1000 தளங்கள் இருக்கிறது. உங்களிடம் இல்லாத ஊடக பலமா, ஊடக வலிமையா எதுவுமே உங்கள்கிட்ட இல்லாதது கிடையாது. அப்படி இருக்கிற போது ஒரு கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து பேசுறாரு அப்படின்னா அவரை பேச விடாம தடுக்கிறது, அதன் பிறகு செருப்பை தூக்கி வீசுறது, அப்புறம் சாணியை தூக்கி வீசுறது, முட்டையை தூக்கி வீசுறது போன்ற மலினமான செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா பெரியார் மொழியில தான் பதில் சொல்லணும். பெரியார் மேல இந்த மாதிரி செருப்பு தூக்கி வீசினாங்களாம். அப்ப இன்னொரு செருப்பை தூக்கி வீசுறா முட்டா பயல, அப்ப அதனோட செருப்பு தூக்கி வச்சு நான் போக முடியும்னு சொன்னாராம் அவர். அப்ப அந்த மாதிரி உண்மையிலேயே இவங்களுக்கு ஒரு அறிவு நேர்மை இருந்துச்சு. நம்ம வந்து விவாதத்துக்கு போய் சேரணும், விவாதத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னா விவாதம் பண்ணணும் அவங்கள கூப்பிட்டு. அப்ப அதை விடுத்துட்டு இந்த மாதிரி கையில் எடுத்தீங்கன்னா நாளைக்கு அவங்க உங்களை பார்க்குற இடத்துல இதே மாதிரி பண்ணாங்கன்னா அது வந்து சமூகத்துல ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குமா? ஒரு பதட்டமான சூழலை உருவாக்காதா அது? அப்ப அதை நோக்கி நகரக்கூடாது அப்படிங்கிறதா நம்மை போன்றோட கருத்தாக இருக்கிறது. இது மென்மேலும் வளரக்கூடாது, இது வளரவே கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு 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 அரங்கத்துல ஒரு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது வந்து ஒரு ஆரோக்கியமான தளமா மாற்றணும். பாருங்க, பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க, இவங்களை அம்பலப்படுத்தணுங்க நம்ம அப்படின்னு நீங்க கருத்துக்களை வந்து எடுத்து வீசணும். ஏன் கருத்தியலாளர்களா இல்லை, அண்ணன் வன்னியர் சங்கம் இருக்காங்க, அண்ணன் செந்தில்வேல் இருக்காங்க, அவங்க கருத்துக்கள் எடுத்து சொல்ல போறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இவங்க தவறு பண்ணியிருக்கிறாங்க. எது யார் செய்திருந்தாலும் அது கட்டாயமாக வந்து தவறான ஒரு அணுகுமுறை தான். இந்த அணுகுமுறையை வந்து மாத்திக்கணும் அப்படிங்கிறத நம்மை பொண்ணோட கருத்துக்களாக இருக்கிறது. இதை விட மிக முக்கியமானது ஒரு இன்னொரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தங்களுடைய கோர முகத்தை மீண்டும் காட்டியிருக்கிறது நம்ம சொல்லலாம். ஏற்கனவே தூய்மை பணியாளர்களை தமிழ்நாட்டினுடைய ரிப்பன் மாளிகைக்கு வாசல்ல போராடிக்கிட்டு இருந்தவங்களை விடுதலை நாளை காரணம் காட்டி இரவோடு இரவாக அடித்து தூக்கி கொண்டு போய் வேற இடத்துல போட்டாங்க. இதுதான் நீங்க கொண்டாடுற சுதந்திர நாளா அப்படின்னு நம்ம எல்லாருமே கேட்டிருந்தோம். தற்போது மீண்டும் ஒரு கோர முகத்தை, காவல்துறையுடைய உண்மையான முகத்தை மீண்டும் காட்டியிருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. என்ன தெரியுங்களா? மாற்றுத்திறனாளிகளை மனச்சான்று இல்லாம அவங்க நடு இரவுல இழுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான். குறிப்பாக இது தொடர்பாக விகடனில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் ஸ்ரீராம் அவர்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய வார்த்தையில நான் முதல்ல அதை படிச்சிடுறேன். விகடனில் இருக்கக்கூடிய தோழர் ஸ்ரீராம் அவர்கள் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, சென்னை காவல்துறை மீண்டும் தன்னுடைய கோர முகத்தை காட்டியிருக்கிறது. மாத உதவித்தொகையை அதிகரிக்க வேண்டி போராடிய மாற்றுத்திறனாளிகளை பேருந்துகளில் ஏற்றி சென்னை முழுவதும் சுற்றி கிளாம்பாக்கம், அரும்பாக்கம், கோயம்பேடு என ஒவ்வொரு இடத்திலும் குழு குழுவாக நடுத்தெருவில் இறக்கி விட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா? இவங்களுக்கெல்லாம் மனச்சான்று இருக்குதா? இவங்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகளை பார்த்துருப்பாங்களா? அப்புறம் என்னங்க இது வள்ளலார் வழியில நடக்கக்கூடிய அரசாங்கம்னு சொல்றீங்க? கருணை இல்லாத ஆட்சி கடுகி ஒழிகன்னு சொன்னார் வள்ளலார். இது கருணையுடைய ஆட்சியா இது? நான் கேட்கிறேன். கருணை இல்லாத ஆட்சி கடுகி ஒழிகன்னு பேசினார் திருவருட்பிரகாச வள்ளலார். நேற்றுக்கு முன்தினம் இது வள்ளலாருடைய வழிவந்த ஆட்சின்னு சொல்றாரு. தந்தை பெரியார் சொன்னாரு, வடநாட்டு தலைவர்களை வடநாட்டுல இருக்கிற சாமியார்களை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, வடலூர் வள்ளலாரை விட்டுட்டீங்களேன்னு கேட்டாரு. நானும் அதை தான் கேட்கிறேன்னாரு. இப்படி தெருவுக்கு தெருவு இறக்கி விடக்கூடிய காட்சியை பார்ப்பதற்குத்தான் வள்ளலாருடைய கருத்துல நீங்க பின்பற்றிட்டு இருக்கீங்களா?
ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இரவிலும் போராட்டத்தை தொடர்ந்தவர்களை கலைந்து போக செய்ய கழிப்பறைக்கு பூட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஒரு கொடூரமான ஒரு முகங்க இது. இது ஒரு கொடூரமான முகம். என்ன ஒண்ணு மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியே பண்ணும், பாஜக போன்ற கட்சியே இதை பண்ணும். இங்க வந்து இந்த ஆட்சியாளர்கள் தங்கள் கீழே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை, தங்கள் ஏவல் துறையை பயன்படுத்தி எளிய மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய கொடூரமான செயல்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நள்ளிரவுல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் நாகை மாலி, சின்னதுரை ஆகியோர் களத்துக்கு வந்தும் மரியாதை இல்லை. அவர்கள் களத்தில் நின்றபோது நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே பகிர்கிறேன். போராடும் ஆட்களுக்கு டீயும் பிரெட்டுமாவது வாங்கி கொடுங்கள் என காவல்துறையிடம் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்களும் மாற்றுத்திறனாளிகளுடைய பிரதிநிதிகளும் முறையிட்டனர். இப்ப எந்த கடையும் இருக்காது சார். மவுண்ட் ரோட்ல 2 பெரிய கடைங்க தான் இருக்கு. அங்க டீ 50 ரூபா, பன்னு 60 ரூபா, தலைக்கு குறைஞ்சது 100லேருந்து 200 ரூபாய் செலவாகும். அவ்வளோலாம் எப்படி சார் என்று அலட்சியமாக பதில் கூறினர். நாங்கள் கூட காசு தருகிறோம் என அங்கிருந்தவர்கள் கூறியும் மசியவில்லை. இடையில் ஒரு நேம் பேட்ச் இல்லாத அதிகாரி ஒருவர் வந்து, சாருங்க யாரு, 2 பேரும் எம்எல்ஏங்களா, நமக்கு தெரியாது என தலையை சொரிந்து விட்டு சென்றனர். இரவு முழுவதும் அங்கே இருந்து நடந்தவற்றை முழுமையாக விகடனுக்காக ரிப்போர்ட்டாக எழுதியிருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார் ஸ்ரீராம் அவர்கள். இதுல அவர் 2 விஷயத்த சொல்லும் போதே நமக்கெல்லாம் மனசு பதபதைக்குது இல்ல? கழிப்பறையை பூட்டி வைக்கிறீங்களே, உங்க மண்டைக்குள்ள எவ்வளவு கழிவு இருக்கணும்? கழிப்பறையை பூட்டி வைக்கிறவன் மண்டைக்குள்ள எவ்வளவு கழிவு இருக்கணும் நான் கேட்கிறேன். இது சாதாரணமா பார்க்குற மக்களுக்கு தோணாது கழிப்பறையை பூட்டி வைக்கிறது. அப்போ ஒரு கர்ப்பிணி ஒருத்தவங்க அங்க போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க கழிப்பறையை பூட்டி வைக்கிறியே, உங்களுக்கெல்லாம் மனச்சான்று இருக்குதா முதல்ல? நான் கேட்கிறேன். இப்போ காவல்துறை எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் பிள்ளை யாரை வேணாலும் வேணா பண்ணுவீங்க. ஒரு மாற்றுத்திறனாளிகள்ன்ற கூட ஒரு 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 கரிசனம் இல்லாம, ஒரு கருணை இல்லாம கிளாம்பாக்கத்துல, அரும்பாக்கத்துல, கோயம்பேடுன்னு குழு குழுவா இறக்கி விட்டுருக்கீங்களே. இதே மாதிரி உன் சொந்த பந்தம், உன் அக்கா தங்கச்சி, உன் மாமச்சானம் பண்ணா சும்மா இருப்பீங்களா நீங்க? கேட்டா காவல்துறை நாங்க பேட்சை போட்டோம், நாங்க என்னங்க பண்றதுன்னு. சிறைன்னு ஒரு படம் எடுத்தான், போய் பாருங்க. சிறைன்னு ஒரு படம் எடுத்தாங்க. சிறைங்கிற படத்துல குறைந்தபட்சம் ஒரு காவல்துறை அதிகாரால என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அப்படிதான் படத்தினுடைய கருவே. போய் பாருங்க. எவ்வளவு நாள் இந்த காவல்துறை காக்கி சட்டைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கோர முகத்தை நீங்க கழட்டி வைக்காம இருக்க போறீங்க? எவ்வளவு நாளைக்கு? இது குறித்து பலரும் வந்து அறிக்கை விட்டுருக்கிறாங்க. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை விட்டிருக்கிறாரு.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படக்கூடிய மாத உதவித்தொகையை 6000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி சென்னையில் நேற்று 8வது நாளாக அறவழியில் போராட்டம் நடத்திய 800க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் கைது செய்து மாலையான பிறகும் விடுவிக்காமல் 17 பேருந்துகள் ஏற்றி சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று அலைக்கழித்திருக்கின்றனர். வாழ்வாதார உரிமை கோரி போராடிய மாற்றுத்திறனாளிகள் மீது காவல்துறையினர் மனிதநேயமின்றி அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் 75 விழுக்காட்டுக்கும் கீழ் மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு மாதம் 1500, 75 விழுக்காட்டுக்கும் கூடுதலான மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு மாதம் 2000 வீதம் அரசின் சார்பில் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. விலைவாசியும் வாழ்வாதார செலவுகளும் கடுமையாக அதிகரித்து விட்ட நிலையில தங்களுக்கான உதவித்தொகையை மாதம் 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்குங்க அப்படின்னு கடந்த 10ஆம் தேதி முதல்ல இருந்து தமிழ்நாடு முழுக்க போராடிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒருத்தவங்க கோரிக்கை வச்சாங்கன்னா நீ உடனே நிறைவேற்றணுன்ற அவசியமே உங்களுக்கு இல்லை. குறைந்தபட்சம் செவி மடுத்து கேளுங்க. நான் உங்களுக்கான ஆள் தாமா, என்கிட்ட பேசுங்கம்மான்னு முதல்ல உரையாடலை துவங்குங்க. அதற்கு கூட துப்பு இல்லாம, அதற்கு கூட மனச்சான்று இல்லாம இப்படி அவங்கள அலக்கழிக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்காக நான் இவ்வளவு பண்றேன், அவங்களுக்காக நான் வந்து பீச்சில் வந்து நடப்பதற்கான சாலையை பாதை அமைச்சு கொடுத்துருக்குறேன், எவ்வளவு விஷயங்களை பண்றேன்னு சொல்றீங்களே, இப்படி அலக்கழிக்கலாமா அவங்கள? இப்படி அவங்கள வந்து கேவலப்படுத்தலாமா? நான் கேட்குறேன். அப்ப அந்த நிலைமைக்கு இந்த அரசாங்கம் சென்றது எதன் காரணமா? மாற்றுத்திறனாளிகளின் காவலன் திமுக தான் என்று மாறுதட்டி கொள்ளும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 5 ஆண்டுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்ததெல்லாம் துரோகம் மட்டும்தான். தமிழ்நாடு அரசு துறைகளில் குறைஞ்சது 2 ஆண்டுகள் தற்காலிக பணியாளர்களாக மாற்றுத்திறனாளிகள் பணியாற்றியிருந்தால் அவர்களுக்கு காலமுறை ஊதியத்தோடு பணிநிலைப்பு வழங்க வகை செய்யும் இரு அரசாணைகளை அண்மையில் ரத்து செய்த திமுக அரசு அவர்களும் போட்டித் தேர்வு எழுதிதான் அரசு பணியில் சேர முடியும் என்ற புதிய அரசாணையை பிறப்பித்திருக்கிறது. இப்போது உதவித்தொகையை உயர்த்தி வழங்கக்கூடியவர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. அடக்குமுறைகள் மூலம் எதையும் சாதிக்க முடியாது. இதை உணர்ந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் மீதான அடக்குமுறையை கைவிடுவதோடு மாதம் 6000 என்ற உதவித்தொகையை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சண்முகம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார் தனியா. ஆந்திராவை போலவே தமிழ்நாட்டிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர பராமரிப்பு தொகையை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் பிப்ரவரி 10ஆம் தேதி முதல் மாநிலம் முழுவதும் 32,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் போராடிக்கிட்டு வந்து பிப்ரவரி 12 மாநில விடுவிச்சிருக்கிறாங்க. இடைக்கால பட்ஜெட்டிற்கான சட்டமன்ற கூட்டம் தொடங்குறதை முன்னிட்டு நேத்திக்கு சென்னை சேப்பாக்கு விருந்தினர் மாளிகை அருகே போராட்டம் நடத்த சங்கம் திட்டமிட்டிருந்தது. காவல்துறை கேட்டுக்கொண்டதுனால சிவானந்தா சாலைக்கு மாத்தினாங்க. மதியானம் 2700க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டு 20க்கும் மேற்பட்ட பேருந்துகள் மூலம் எழும்பூர் ராஜரத்ன மைதானத்துக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க. அந்த மைதானத்தில் மாற்றுத்திறனாளிகளை அமர வைக்க ஏற்பாடு, கழிப்பறை எதுவுமே கிடையாது. இரவு 7 மணிக்கு போலீசார் திருமங்கலம் அருகே உள்ள பெரியார் சமூக கூடத்துக்கு அழைத்து செல்வதா சொல்லிட்டு மாநில தலைவர்கள் சிலரை மட்டும் நிறுத்தி வச்சுட்டு மற்ற எல்லாரையுமே 20 பேருந்துல ஏற்றிக்கிட்டு பேருந்தை பூட்டி எங்கேயும் நிறுத்தாம சென்னையின் பல்வேறு புறநகரோட பகுதிகளுக்கு கொண்டு போய் அலைக்கழிக்கப்பட்டிருக்காங்க. இரவு 1 மணி அளவில் அனைத்து பேருந்துகளும் கிளாம்பாக்கம் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து சொந்த ஊருக்கு பேருந்தில் ஏற்றி அனுப்ப முயற்சி பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை. அது மட்டும் இல்லாமல் சில பேரை கோயம்பேடு நிலையத்திலையும் நள்ளிரவு 2 மணிக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. இதற்கிடையில சங்கத்தின் மாநில தலைவர்கள் வைக்கப்பட்டிருந்த ராஜரத்னம் மைதானத்தில் மின்சாரம் நிறுத்தப்பட்டு யாருக்கும் அணுக முடியாத நிலையில இருட்டில் வைக்கப்பட்டிருக்காங்க. நள்ளிரவு 1:30 மணி அளவில் காவல்துறையினர் அவர்களை பேருந்துகள் வலுக்கட்டாயமாக ஏற்றிக்கிட்டாங்க. வலுக்கட்டாயமாக காவல்துறை இழுத்து தூக்கி கீழே போட்டதுல பொதுச் செயலாளர் ஜான்சிராணி பலத்த காயமடைந்து மயக்கமடைந்திருக்கிறார். காயமடைந்த அவரை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் போலீசார் தெருவில் விட்டு சென்றிருக்கிறார். மற்றவர்கள் ஆம்புலன்ஸ் அழைத்து வந்து ஜான்சிராணியை ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கிறாங்க. தற்போது அவர் அங்கு சிகிச்சை பெற்று வருகிறார். என்ன ஒரு கருணையுடைய ஒரு ஆட்சி, என்ன ஒரு கருணையுடைய ஒரு அதிகாரிகள். இரவு முழுவதும் குடிக்க தண்ணீரோ உணவோ வழங்காமல் மாற்றுத்திறனாளிகளை அலைக்கழித்து தாக்கி சித்திரவதை செய்து மனித உரிமைகளில் ஈடுபட்டுள்ளதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மாநில குழு வன்மையாக கண்டிக்கிறது. இத்தகைய மோசமான நடவடிக்கைகளுக்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை சிபிஎம் வலியுறுத்துகிறது. அப்புறம் அவங்களுக்கான அந்த உதவித்தொகையை கேட்கறத கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு நபர்கள் போராடினாலுமே கூட அவர்களுக்கான அடிப்படை உரிமைகள் என்ன? உண்ண உணவு, போட்டுக்க உடை, இருக்க இடம், அதாவது அந்த இடத்துல வந்து ஓரளவான ஒரு பாதுகாப்பு, ஒரு கழிப்பறை வசதி இப்படிங்கிறது இருக்கணும். ஆனால் அந்த வசதியை, அந்த பேசிக்கான அம்யூனிட்டிஸை வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களாம் ஓடிடுவாங்க, சொந்த ஊருக்கு ஏற்றி அனுப்பிடுவோம். இதுதான் இந்த ஆட்சியிலேயே முதல் முறையாக கிளாம்பாக்கம் கூட்டிகிட்டு போகிறது, கோயம்பேடு கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு போய் பஸ் ஏற்றி விடுறது, இப்படி ஒரு புதிய அணுகுமுறையை இவங்க எல்லாவற்றிலுமே புதுசாக வந்து பண்ணுவாங்க. திமுக எப்போதுமே அந்த அவங்களோட ஆட்சியில் நம்ம மறுக்கவே கூடாது, எல்லாத்துலேயுமே புதுமையாக இருக்கும். ஒரு பாட்டு போட்டிருக்காங்க பாருங்க, பெரும் பெரும் பருந்துன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு நம்ம இன்ஸ்டாகிராம் எடுத்தோம்னா ஒரு 40-50 பேர் வந்து அந்த ரீல்ஸுக்கு வந்து டான்ஸ் போட்டிருக்காங்க. புதிய அணுகுமுறை, இதை மாதிரி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. மண்டைக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கும் அந்த பாட்டு நமக்கு. இதே மாதிரி எல்லாத்துலேயுமே கொடுமையிலையும் வந்து புதிய அணுகுமுறை தான் பண்ணுவாங்க. இந்த பட்டியல அடைச்சி வச்சு மக்களை கூட்டிகிட்டு போயிடுறது, ஓட்டு போகிறதுக்கு முந்தின நாள் யாரையும் ஓட்டு கேட்க முடியாது, ஓட்டு போடும்போது உள்ள ஆளே இருக்க மாட்டான். இந்த மாதிரி வந்து போலீஸ்காரங்க வந்து கழிப்பறையை பூட்டி வைக்கிறது, பஸ்ஸை பூட்டி வைக்கிறது, இது மாதிரி பண்ணுறீங்களே, சாதாரண ஆட்கள்கிட்ட பண்ணாலே அவங்க கேள்வி கேட்பாங்க. இப்போ மாற்றுத்திறனாளிகள்கிட்ட நீங்கள் பண்ணுறீங்களே, அவங்களால என்ன உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும்? அவங்களால உங்களை வலிமையாக வந்து எதிர்கொள்ள முடியுமா? தாக்க முடியுமா? அல்லது பேச முடியுமா?
அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர்கள் மீது கூட கருணை காட்டாத அளவுக்கான ஒரு கொடூர முகத்தை காவல்துறை காட்டியிருப்பது அப்படிங்கிறது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. தமிழ்நாடு அரசு தலையிட்டு உடனடியாக அதில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தால்தான் உண்மையிலேயே நீங்க கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக என்று சொன்ன அந்த வள்ளலாருடைய வழியை பின்பற்றுகிறீர்கள்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அதை நீங்க பேருக்காக சொல்றீங்கன்னு அர்த்தம். நடவடிக்கை எடுக்குமா தமிழ்நாடு அரசுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்கள் குறித்து உங்களுடைய எண்ணங்களை, கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது போன்று தொடர்ச்சியான அரசியல் காணொலிகளை பார்ப்பதற்கு நம்முடைய 4th Estate Tamil ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.